ரெகுலராக போட்டுட்டு இருக்க முடியாது சார்.
போட முடியாது. அது நிறைய சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியது வரும்.
ம்.
அதை சந்திக்கக்கூடிய திறன் நமக்கு இருக்கான்னு இருக்கு இல்லையா?
ம்.
ம்.
இல்லை, 30 நாள் இருக்குது, கழட்டணுமா அப்படிங்கிற ஒரு வருத்தம் கூட எனக்கு இருக்குது.
ஒன்றும் பண்ண முடியாது, கழட்டித்தான் ஆகணும், இறக்கித்தான் ஆகணும்,
ம்.
திரும்ப அந்த நாளுக்காக காத்திருக்கணும்.
காத்திருக்கணும்.
ம்.
திருப்பி வரும் அந்த காலம் என்னைக்கு வரும்னு நம்ம காத்திருக்க வேண்டியதான், அந்த பிரார்த்தனை பண்ண வேண்டியதான்.
பொறுமையா நம்பிக்கையோட.
எல்லா காலமும் நாம் செமந்து தான் ஆகணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறதா இருந்தால் சில சுயமான விஷயங்களை நீ துறக்க வேண்டியது இருக்கும்.
ம். சொல்லுங்க, எப்படின்னு கடைப்பிடிக்கிறேன்.
முதல்ல அடிமடியிலே கை வைப்போமே.
பிள்ளைகள துறக்கணும் பாரு.
அங்கே மும்பார் இல்லை, அதுதான்
அதத்தான் அவங்கட்ட சொல்றேன். அவங்க அத விட முடியாதுல்ல.
பிள்ளைகளை துறன்னு சொல்லிட்டு மும்பாருங்கிறது கிடையாது. அதுதான் முதல்ல நீ அங்கேருந்து வெளியே கொண்டு வந்தால் தான் நீ இங்கேயே நிற்க முடியும்.
ஆ. அது
எப்படி சாமி பிள்ளைகள?
புள்ள பாசமே இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. அதுதான் இப்ப என் பிள்ளை, என் பிள்ளைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு
புள்ள பாசம்ங்கிறது நம்மக்கிட்ட ஒரு துளி கூட இருக்கக்கூடாது. புள்ள பாசத்தை திறந்தா தான் நீ மற்றதை திறக்க முடியும்.
ம்.
புள்ள பாசத்தை வச்சுக்கிட்டு நீ மற்றதை திறந்துருக்கணும்னு சொன்னால் அதெல்லாம் நம்ப முடியாது. பிள்ளைக்காக இன்னொன்று தேட வேண்டியது வரும், பிள்ளைக்காக ஒன்று பேச வேண்டியது வரும்,
அப்புறம் பேர பிள்ளைக்காக தேடணும். அப்படி மாறி மாறி அவங்கவுங்க குடும்பத்த தான் பார்க்க வேண்டியது வரும்.
அது அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
அது இல்லாம நம்ம எப்படி அத
நிரந்தரமாக சுமக்கணும்னா ஒரே விஷயம், அது வந்து நீ சிவனுக்கு சொந்தக்காரி ஆயிரணும். எப்படி? சிவன் தான் உனக்கு சொந்தம், வேற யாரும் கிடையாது. அந்த எண்ணத்துக்குள்ளே வந்தால் நீ நிரந்தரமாக சுமக்கலாம். அப்படி சுமந்துருவோன்னு அசட்டு நம்பிக்கையில் ஏற்றிக்கிட்டீங்கன்னா நிறைய சிரமத்துகளும் நீ சந்திக்க வேண்டியது. ஏன்னா அதெல்லாம் உள்ள நுழையும் இல்லை.
கண்டிப்பா வரும் சாமி.
அப்புறம் அந்நேரம் அழுதுகிட்டு ஹீன்னு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அது எப்படி சொல்கிறது, எல்லாம் வந்து இன்னும் நம்ம மேலே ஏறிக்கிறோம் பிறகு. ஆமாம், அதனால் இதெல்லாம் அந்த இது ஆசைப்படுறது தப்பு இல்லை.
அதுக்கு நாம் தயாராக இருக்கணும்.
நம்ம மனநிலை நம்ம தயாராகணும், உடல்நிலை தயாராகணும், எண்ணங்கள் தயாராகணும். நல்லா இருக்குல்ல. அப்படி எல்லாரும் ஜமக்கிறவன் வந்துட்டா சந்தோஷப்படுறது இவனை விட வேறு யாரும் இருக்க மாட்டாங்க.
இல்லை, எனக்கு 3 நாள் அதனால தூக்கமும் வரல எனக்கு.
இப்போ நேற்று கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்ல மகாத்தாயா வச்சு கூட,
ம். ஆமாய்யா.
புரியுதா? அந்த மாதிரி நிலைப்பாடுகள் வந்துடும். அதெல்லாம் வந்து எல்லாரும் ஏற்றுக்கிற இடத்துலையும் இருக்கணும் இல்லையா? ஓ நீ ரைட், நீ விரும்புகிறேன்னு தட்டி விட்டேன்னு வச்சுக்கோயேன். இப்போ ஆல்ரெடி உன் மகன் வெறுப்பில் இருக்கா, உன் மகனும் வெறுப்பாக வந்தால் என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அது நீங்கள் பார்த்துக்கிறீங்க சாமி.
அங்கே வரு,
இதைத்தான் அவதூறு பேசுவோம்.
நான்
அதை எதிர்கொள்ள வேண்டியது நீ தான், நான் கிடையாது.
எல்லாமே எல்லாமே உங்க பாதத்துல தான் சாமி வைக்கிறேன்.
அவதூறு பேசுவோம்.
அது ரெண்டு, அதை எதிர்கொள்ள வேண்டியது, அதை எதிர்த்து நீ ஃபைட் பண்ண வேண்டியது யாருன்னா நீயா தான் இருக்கும், நான் கிடையாது.
இன்னொன்று விஷயமும் இப்போ சொன்னீங்களே, உபதேசத்தில் ஒவ்வொரு தடவையும் சித்தாந்தத்துக்கு வந்து நல்ல ஒரு முன்னுதாரணமாக தான் நீங்கள் வரணும்,
ஆமாம், அவ பேர் உருவாக்குறது மாதிரி யாரும் இருக்கக்கூடாதுன்னு இந்த பரதேசி நினச்சிக்கிறவன் நான்.
வரக்கூடாது.
அப்படித்தான் இது வரைக்கும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி நம்பி போனா தவிர எங்கள் அம்மாவை பாரு ஒன்றும் இல்லாமல் ஆக்கி கூட்டிட்டு கொண்டு போய் விட்டுட்டாங்க. நாளைக்கு இன்னொருத்தர் போனால் அந்த அந்த அம்மா மாதிரி தான் ஆகி போயிடுவோம். அந்த ஊரில் ஒரு பிரச்சாரம் பண்ணுவான்ல.
அவதூறு பேசுவோம்.
ம்.
இப்போ இந்த அம்மா புருஷன் பண்ணுறது மாதிரி பண்ணிக்கிட்டு தானே இருப்பாங்க.
அந்த அம்மாவுக்கு மாப்பிள்ளை இருக்கு சாமி, அது பண்றாங்க.
மாப்பிள்ளை இருக்கு, அவன் எப்படி பிரச்சாரம் பண்ணுறான் அது தெரியுமா உனக்கு?
எனக்கு தான் அந்த இது கிடையாதுல்ல சாமி.
அப்போ உங்க பிள்ளைக விட்டுருவாங்களா?
நான் இருமா என்ன சொன்னா, பிள்ளைங்க அந்த இடத்துக்கு வருவாங்கல்ல.
இருங்க சாமி, நீங்க கேட்க அவனுக்கு நீங்க எதுக்கு வரீங்க?
பிள்ளைங்க எங்கள் அம்மா எங்களுக்கு இல்லாமல் பிரிச்சுட்டாங்க, எங்கள் மேலே பாசம் இல்லாமல் கொண்டுட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கல, செய்யலை, எங்களை அனாதையாக விட்டுட்டு எங்கள் அம்மாவை இப்படி சாமியார் ஆக்கி கொண்டு போயிட்டாங்க. அந்த பிரச்சாரம் வரும்ல. அதை எதிர்கொள்ள வேண்டியது நீ தான். எனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. பேசுகிறவன் பேசிட்டு போகிறான், எனக்கு என்னடா போச்சுன்னு நான் உட்கார்றவன். ஆனால் இதை தாங்கக்கூடிய சக்தி உனக்கு இருக்கா? அதில் கல்லெறி நெல்லெறி எல்லாம் ஒழுகும் நம்ம மேலே.
இன்னும் வாங்குறதுக்கு என்ன சாமி இருக்கு?
அங்கே வரு, அவெல்லாம் ஒரு பொம்பளையா பெத்த புள்ளிய தெருவில் விட்டுட்டு சாமியார் கூட பின்னாடி போய்கிட்டு இருக்கா.
எல்லாம் தான் வாங்கிட்டேனே, ஆல்ரெடி எல்லாமே வாங்கிட்டேனே.
அங்கே இப்போ வர்றதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. நீ கோபத்தில் இருக்கிறா போகிற, அதை வாங்கிட்டா போகிற, அதை பற்றி கவலையே கிடையாது. இப்போ நீ சொல்கிறது மாதிரி முழுமையாக எடுத்துகிட்டு வரும்போது இது இன்னும் கடுமையாக வரும் இல்லையா? அப்போ என்ன செய்வ?
நம்ம கடமைகளை முடிச்சுட்டு இதை பற்றி யோசிப்போம்.
அது
கடமையெல்லாம் ஒரு கழுதியும் கிடையாது. அதோட என்னத்துக்கும் கையத்து கோயந்தா போட்டுட்டு போக வேண்டியதான் பின்னாடியே.
அவ்வளோ.
கடமை என்ன விளக்கமாறு உங்களை தேடியா இருக்குது கடமை.
கடமைகள் முடியாது சாமி.
இல்லை சாமி, ஆ
அந்த கடமையெல்லாம் அது தானாக நடக்கிற நேரம் நடக்கும், போகிற நேரம் போகும். இந்த கழுதைக்கு இதுதானே அது நடந்தே தீரும், யாரும் குறுக்க கூட நிறுத்த முடியாது.
இல்லை சாமி, ஒருத்தர் கையில் பிடிச்சி கொடுத்துட்டோம்னா,
இதுக்கு ஒன்றுமில்லை போன்னு சொன்னால் நீ என்னதான் கீக்கின்னு கத்துனாலும் அது ஒன்றுமில்லாமே போய்கிட்டு இருக்கும். அது கடமையெல்லாம் கிடையாது.
ஒருத்தர் கையில் பிடிச்சி கொடுத்தோம்னா, போடா உன் பாட நீ பாரு, என் பாட நான் பார்க்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தைரியமாக வந்துடுவோம்ல. வர்றதற்கு வாய்ப்பு இருக்குல்ல.
அப்படியெல்லாம் வர முடியாது வள்ளியக்கா.
ம்.
அப்படியெல்லாம் வர முடியாது.
வரலாம்.
சாமி சொன்ன மாதிரி தான் வரும். இன்னைக்கு மகனை பார்ப்போம், நாளைக்கு பேரனை பார்ப்போம், நாளைக்கு பேத்தியை பார்ப்போம் தான்.
இந்த இப்போ ஒன்றும் இல்லை, அதுக்கு உதாரணம் நீங்கள் இன்னும் திருப்பி திருப்பி அந்த அம்மாவை தான் சொல்கிறேன். ஒரு நேரம் அது மொத்தம் குதிச்சு வெளியே வர்றது மாதிரி இருந்தது. அப்பா இது இந்த எண்ணத்துக்குள்ளே நான் போனேன், ஆகா இப்படி வந்தேன்னு சொன்னால் மொத்தமே நான் கெட்ட பேர் ஆயிருமே மார்க்கத்துக்குன்னு சொல்லி, சரி இந்த நிலைக்குள்ளே நில்லு, நான் இப்படி இப்படி உன்னை நகர்த்திக்கிறலான்னு சொல்லி இருந்தோம். இப்போ அது எதுலேருந்து வெளியே வந்திருக்குது? குடும்பத்திலேருந்து வெளியே வரல இல்லை. மருமகளை பார்த்துக்கிறது, பிள்ளைகளை பார்த்துக்கிறது, மகனை பார்த்துக்கிறது, புரிஞ்சதா? என்ன கொஞ்சம் இப்போ எப்படி சொல்கிறது, நான் ஒரு சித்தாந்தவாதி அப்படிங்கிறதுல நிற்கிது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் காயை நகர்த்தி விட்றோம். அதை இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்தி இதுக்கப்புறமா அதை சும்மா இருக்க விடக்கூடாது, இயங்க வைக்கணுங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறோம்.
ம்.
எப்படி இயங்க வைக்கணும் அந்த பகுதிக்கு அப்படின்னு முடிவு எடுத்து இப்போ இயங்க வைக்கிறதுக்கு ஒரு நடைமுறை கொண்டு வந்திருக்கிறோம்.
இயங்க வைக்கணும்.
புரிஞ்சுதா? ஏன்னா அதுக்கு வந்து இப்போ அந்த ஆசையெல்லாம் அறுத்துருச்சு இல்லையா? சொத்து சேர்க்கணும், சுகம் சேர்க்கணும், பேரம்பிள்ளைகளை பார்த்துக்கிறது செஞ்சுக்கிறது தவிர அதுகளுக்காக ஒன்று சேர்த்து வைக்கணும், அவங்களுக்கு ஒன்று நம்ம சேர்த்து வச்சு கொடுக்க, அந்த ஆசையிலிருந்து அறுத்துருச்சு இல்லையா?
ம்.
வருதுக பார்த்துக்கிறது, சோறுகா பொங்கி கொடுக்குது, செய்து ஊட்டுது, செய்து அப்படி போகுது அது. ஆனால் அவங்களுக்காக இந்த மாதிரி பேராசைக்குள்ளே போகல இல்லை, அதை அறுத்துருச்சு. ஏதோ நான் கஷ்டப்பட்ட காலத்தில் உண்டாக்கி வச்சிருக்கேன், இதை எடுத்துகிட்டு போய்க்கோங்க, அவ்வளோதான். இதுமேல் என்கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி நிற்கிது. சரி, இந்த டயத்தில் நாம் இன்னும் கொஞ்சம் தட்டி விடுவோம், தட்டி விட்டு அதை கொஞ்சம் செயல்பட விடுவோம் அப்படின்னு இப்போ ஆரம்பிச்சு விட்ருக்குறோம். அதுக்கு எவ்வளோ காலம் ஆயிருக்கு?
18.
கிட்டத்தட்ட அதில் ஒரு 6, இப்போ ஒரு 13, 19 வருஷம் ஆயிருக்கு அதை இயங்க வைக்கிறது கூட. புரியுதா? 19 வருஷம், 19வது வருஷத்தில் அதை இயங்க வைக்கிறோம் நம்ம. அதுக்கு இவ்வளோ காலம் தேவைப்பட்டிருக்கு இல்லையா? படிப்படியாக தானே அந்த இதுக்குள்ளே கொண்டு வர முடியும். சடனாக வந்து வெளியே எடுத்துட முடியாது இல்லையா? ம். மாமா நீ என் கூட வந்து இருமா, இனிமேல் நீங்கள் இருக்க வேண்டாம்னு சொன்ன உடனே நமக்கு அந்த ஆசை போச்சு. இல்லைடா அப்படிலாம் வர முடியாதுன்னு சொல்ல முடிஞ்சதா நம்மளால? முடியல. இல்லை, அங்கே எதுக்குடா என்னை கூப்பிட்டுட்டு இருக்க?
சொல்லத்தான் செய்கிறேன் சாமி. அவன் தான் மறுபடியும் மறுபடியும்.
அங்கே நீ சொன்னாலும் அதெல்லாம் வந்து சும்மா பேருக்கு சொல்லு. அங்கே எதுக்குடா நான் பாட்டுக்கு இங்கே இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவியே தவிர அங்கெல்லாம் என்னால் வர முடியாது, நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? கட்ரேட்டாக பேச முடியுமா? முடியவே முடியாது. அதுவும் ஒரு பெண்ணால் முடியாது. ஆம்பளை கூட கொஞ்சம் பேசிடலாம், பெண்ணால் முடியாது. புரிஞ்சுதா? எவ்வளவு கொடூரமான குணமுள்ள பெண்ணாக இருந்தால் கூட அந்த இடத்துல தாய்மைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் சிக்கிக்கிறோங்க. தாய்மைங்கிற குணத்துக்குள்ளே பெண்கள் சிக்கிக்கிறோங்க. அதை வந்து அவ்வளோ சடனாக வந்து உடைச்செல்லாம் வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறது நான் பாவம்னு நினைக்கிறவன்.
ம்.
அது என்னமோ என் சாமி எனக்கு கற்றுக் கொடுத்தது வேறையாக இருந்தால் கூட இந்த விஷயத்தில் மாத்திரம் நான் அவர் கற்றுக் கொடுத்ததை விட ஆப்போசிட்டாக தான் எடுத்துக்கிடுவேன். அது நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பேன். அவ்வளோ கொடூரமான ஒரு பாவத்தை வந்து இன்னொரு ஆன்மாவை பரிதவிக்க விட்டு இந்த ஆன்மாவை எடுக்கணுங்கிற அவசியம் என்ன வந்திருக்குன்னு என்னுடைய கருத்து. இது என் பாடம் படித்ததில் மாறுபட்ட கருத்து.
இன்னொரு ஆன்மாவை பரிதவிக்க விட்டுட்டு இந்த ஆன்மாவை நம்ம எடுத்துகிட்டு போகணும்னு என்ன அவசியம் வந்திருக்கு? அப்படி இதை எடுத்துகிட்டு போய் இது எனக்கு என்ன சாதிக்க போகுது? அது இல்லை. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
முடிஞ்ச வரை அந்த இடத்துல இருந்தே போராட வைப்போம், அந்த இடத்துல இருந்தே கஷ்டப்பட வைப்போம், அங்கேருந்து சிறுக சிறுக மேலே வரட்டும்.
ம்.
அப்படிதான் இந்த பரதேசிய பயணத்தில் நான் எல்லாத்தையும் துரிதப்படுத்தி கொண்டு வந்தேன். அப்படி தான் இன்றைக்கி சோபாவை கொண்டு வந்திருக்கிறேன். அப்படி எடுக்கிறதா இருந்தால் கல்பனாவை எப்போயோ தூக்கி விட்டு வந்திருப்பேன், எங்கள் சோபாவை தூக்கியிருப்பேன், பவானியை தூக்கியிருப்பேன், ராதிகாவை தூக்கியிருப்பேன். ஒரு பிள்ளையை பெற்றுட்டு அந்த அவங்க புருஷன்கிட்ட விட்டுருவா, பையன் சோழனா பையன் தொங்க போட்டு போங்க அப்படின்னு விட்டுருக்கலாமே. அது இல்லை. அது இயற்கை சூழ்நிலை ஒரு பக்கம் நமக்கு இருந்தால் கூட பிரபஞ்சத்தினுடைய இது வேறையா இருக்குல்ல. இயற்கை வேற, பிரபஞ்சம் வேற.
ம்.
பிரபஞ்சங்கிறது தான் இப்போ நாமெல்லாம் இருக்கிறது. இயற்கை கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது. அது எப்படி நம்மளை கண்காணிக்கிறது கூட எவனும் மனிதனால் கண்டுபிடிக்க முடியாது. சில நேரம் இந்த மாதிரி பரதேசியே ஏமாத்திரும். அது எப்படி ஏமாத்திரும்? அப்புறம் சாதாரண மனுஷன் எப்படி இயற்கையை வந்து கண்காணிச்சிட முடியும்?
ம்.
இயற்கையோடு கலந்து பயணம் பண்ணுறவனே சில நேரம் ஏமாந்துடுறோம். அதுக்கப்புறம் சுதாரிச்சு என்னடா இது ஏதோ தப்பாயிருச்சு, எங்கேயோ மாறுதே அப்படின்னு பிறகு உள்ளே போய் அதை தேடி பிடிச்சி அந்த பாதையை கண்டுபிடிக்க வேண்டியது வரும்.
ம்.
ஒன்றும் தெரியாத மனுஷன் என்ன பண்ண முடியும்? மாட்டிக்கிட்டு தான் முழிக்கணும். அதனால அது சாத்தியமே இல்லாத விஷயம். அப்படியெல்லாம் கொண்டுட்டு போக முடியாது. வைராக்கியம் நிறைய தேவைப்பா. ஆனால் பயணம்னு எடுத்துக்கிட்டால் முழுமை பெற்ற அதை விட ஒரு சுகப்போகம், அந்த மகிழ்ச்சி, சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லை. எப்படி? எதுலேயுமே இல்லை. நீ எத்தனை கோடியாக சம்பாரித்து வச்சுருந்தாலும் சரி, சொத்தாக வச்சுருந்தாலும் சரி, உடம்பெல்லாம் தங்கத்தில் ஆபரணமாக போட்டிருந்தாலும் சரி, சிவசித்தாந்தம் சித்தர்கள் நிலைப்பாட்டில் முழுமை அடைஞ்சவனுக்கு இருக்கிற மகிழ்ச்சியும் அவன் சந்தோஷமும் யாருக்குமே கிடைக்காது. அது உண்மை. ஆனால் அதை பெறணும்னா நாம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதுக்கான கஷ்டங்களை நம்ம அனுபவித்து போகும்போது தான் அது நமக்கு கிடைக்கும். அப்படி ஈஸியாக கிடைக்கிறதா எல்லாரும் ஓடிட மாட்டாங்க.
ம்.
என்ன சாமி நான் சொல்கிறது? எல்லாரும் ஓடிட மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக. ஏன்னா அது நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சி.
பேரானந்த
மனிதனாக பிறந்தா கூட என்ன?
பேரானந்த.